வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். 3 நாள் பிரார்த்தனை அழைப்பு. பிரச்சனை தீர பிரார்த்தனை தேவையில்லை, அன்னையிடம் கூறினால் போதும் பிரச்சனை தீரும் என அன்பர்கள் அனைவரும் அறிவர். அதை கடந்த நிலைகள் பல உள. அவற்றில் ஒன்று, நமக்கு பிரச்சனை ஏற்படும் முன் ஸ்ரீ அன்னை அதை தீர்த்து விட்டதே உண்மை. நாம் அதை அறிவதில்லை. நமக்கு வந்து விலகிய பிரச்சனைகளையும் அவை தீர்ந்த வகையையும் சந்தர்ப்பங்களையும் நினைவு கூர்ந்தால் தீர்வுக்கு வேண்டியவற்றை முன்கூட்டி ஸ்ரீ அன்னை ஏற்படுத்தியதை அறியலாம். அதை கடந்த நிலையொன்றும் உண்டு. நாமே முயன்று வந்த வாய்ப்பை பிரச்சனையாக்கிய நிலையை நாம் அறிவோம். நின்று நிதானித்து அதை நினைவு கூர்வதால் அடுத்த கணம் பிரச்சனை இருக்காது. அதை செய்யும் தெளிவோ பொறுமையோ அறிவோ நமக்கிருப்பதில்லை. அதனால் வளரும் பிரச்சனை மலரும் தீர்வாக முடிந்ததை தவறாது காணலாம். எதுவும் செய்ய முடியாமல் திகைத்துள்ள நிலையில் ஒரே ஒரு முறை ஸ்ரீ அன்னையை அழைத்தால் பிரச்சனை தீரும். ஏனெனில் அந்த நிலையில் குரல் ஆழத்திலிருந்து எழும். புதியதாக வந்த அன்பர்கள், பிரச்சனையால் அலைக்கழிக்கப்பட்டவர்கள், நிதானமிழந்தவர்கள், நல்லதை காண முடியாமல் கெட்டதை மட்டும் கண்டு நிலை குலைந்தவர்கள், பிறரால் பீதியுற்றவராக பரம எதிரியை பரம குருவாக தொழுது அழிபவர், ஸ்ரீ அன்னையை 50 ஆண்டுகளாக அறிந்து அவர் சூழலில் வாழ்ந்தும் 25 வருடமாக வயிற்றை கலக்கும் பீதியால் அவதிப்படுபவர் போன்றவர் ஏராளம். நான் அவர்களுக்கு கூறும் முறை 3 நாள் பிரார்த்தனை அழைப்பு. அதனால் பிரச்சனை தீர 3 நாள் பிரார்த்திக்க வேண்டும் என்பதில்லை. பிரார்த்தனை செய்யும் மனநிலை இந்த அவதிப்படும் அன்பருக்கு வர 3 நாள் பிரார்த்தனை தேவைப்படுகிறது. நம்ம பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை கிட்டையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்டையும் சமர்ப்பணம் பண்ணுறோம். ஆனால் நம் மனம் தத்தளிக்கும். நம்ம சமர்ப்பணம் பண்ணி பிரார்த்தனை செஞ்சாலும் நம்மளது நடக்கலையே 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 என்ற ஒரு அவநம்பிக்கை ஏற்படும். அப்பேற்பட்டவர்கள் 3 நாள் பிரார்த்தனை அவங்களுக்கு எல்லாருக்குமே தேவைப்படும். அந்நிலையில் எழுப்பும் ஒரு குரல் பிரச்சனையை தீர்க்கும். கடந்த 1000 ஆண்டுகளாக ரஷ்ய சரித்திரத்தில் பதவி இழந்தவன் மீண்டும் பெறவில்லை. கோர்பஷாவ் பதவி இழந்த பொழுது 3 அன்பரின் 3 நாள் பிரார்த்தனை மறுபடியும் பதவியை பெற்று தந்தது. அன்பர் மனநிலையும் குறைந்தபட்சம் அதிகபட்சம் என்றவை உண்டு. குறைந்தபட்ச மனநிலையில் பிரச்சனை தீர ஸ்ரீ அன்னையை நினைத்தால் போதும். அதுவும் முடியாதவருக்கு 3 நாள் பிரார்த்தனை. இன்று நம் நாட்டில் குறைந்தபட்ச வாய்ப்பு வறுமை கோட்டை கடந்தது. அதிகபட்ச வாய்ப்பு உலகில் 4ஆம் நிலை செல்வந்தராவது என்று செய்தி கூறுகிறது. அழைப்பு குறைந்தபட்ச மனநிலைக்கு பிரார்த்தனையை தீர்க்கும். அழைப்பு அதிகபட்ச மனநிலையில் யோக வாழ்வை பூர்த்தி செய்யும். வாழ்வில் யோகம் என்றால் அதிர்ஷ்டம் என பெயர். யோகத்தை மேற்கொள்பவர் வாழ்வு யோகமாகும். அது தெய்வீக வாழ்வு. யோகத்தை தவிர்த்து வாழ்வை அன்பர் நிலையில் ஏற்பவருக்கு அதிகபட்ச மனநிலை நின்று எழுப்பும் 3 நாள் அழைப்பு. அன்பு அமிர்தமாகி அனந்தம் அபரிமிதமாவதின் லட்சியத்தை பூர்த்தி செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.